நாங்கள் அரசியல் கட்சி தான், ஆனா போராட்டம்னு வரும்போது மக்கள்ல இருந்து வந்தவங்களா எங்களுக்கு அந்த வழி தெரியும். நாங்க தான், எங்களுக்கு தான் அந்த பிரச்சனை, அந்த பிரச்சனைக்காக நாங்க போராடுவோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கட்சியா நீங்க நாம் தமிழர் கட்சி சொல்லலாம். ஸோ அந்த சர்வேக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய விழுக்காட்டுக்கும் என்னைக்குமே ஒத்து போனது கிடையாது. அவங்க சொன்னது உண்மையாக இருந்ததும் கிடையாது. நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றிக்கான முதல் படி எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் 2026 எங்களை பொறுத்த வரைக்கும் தெரியுது. நீங்க ஒரு லேமேன் கிட்ட கூட கேளுங்களேன், ஒரு காமன் மேன் கிட்ட கூட கேளுங்களேன், இந்த முறை எப்படி இருக்கு வாய்ப்பு அப்படின்னா எல்லோரும் சொல்லக்கூடியது இவங்கள மாதிரி உண்மையும் நேர்மையுமாக களத்துல நிக்கிறவங்க யாருமே இல்லை. கட்டாயம் வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு வந்து 234 தொகுதிகள் நம்ம கிட்ட இருக்கு. அதிகபட்ச மெஜாரிட்டிக்கு உங்களுக்கு எவ்வளவு வந்து வெற்றி நமக்கு தேவைப்படுது? ஏன் எங்களால ஒரு 60 சீட்டு கூட வின் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? கூட்டணியை வச்சு ஒரு கட்சி ஆட்சியே பிடிக்க முடியும் அப்படின்னா தனித்து ஒரு சீரான கொள்கையை வைத்து நாம் தமிழர் கட்சியால ஏன் வர முடியாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? எந்த கேள்வியை கேட்டாலும் தர்க்க ரீதியாக அதற்கான சரியான தரவுகளோட பதில் சொல்லக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவன் தலைமையேற்றிருக்கிறார். அவரோட ஒப்பிடும்போது இங்க இருக்கக்கூடிய எந்த அரசியல் கட்சியோட தலைவர் சரியா நேர்த்தியா இருக்காருன்னு சொல்லுங்க. இந்த மக்களை ஆளுவதற்கு ஒரு சிறந்த எபிலிட்டியோட எல்லா கேலிபரோடையும் இருக்கக்கூடிய ஒரு தலைவரை சொல்லுங்க. மக்கள் இதை உணர தொடங்கிட்டாங்க. மக்கள் கட்டாயம் நாம் தமிழர் கட்சிக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அவங்களுக்கு கட்டாயம் அவங்கள வந்து எதிர்கட்சியாவது ஆகணும்னு நினைக்கக்கூடிய ஆதங்கப்படக்கூடிய மக்கள் ஒரு பக்கம் இருந்தா, அவர்கள் எப்படியேனும் ஆட்சியில உட்காரணும், அதிகாரத்துல இருக்கணும், அதிகாரத்துல இவங்க வந்து இருந்து சரி செய்யணும்னு நினைக்கக்கூடிய பல லட்சம் மக்கள் வந்து இங்க இருக்கிறாங்க. அப்படிங்கறனால இந்த டிமென்ஷன்ல நீங்க பார்க்கணும். இந்த கோணத்துல நம்மளுடைய பார்வையை செலுத்தணும் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். சோ இந்த எக்ஸிட் போல் வந்து ஒரு அரசியல் புரிதலோட இந்த மாணவர்கள் வந்து வெளியில கொண்டு வந்தாங்களா, இல்ல ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை சார்ந்த அரசியல் இயக்கங்களா பிரிவுகளா கல்லூரிகள்ல இருக்கா அப்படிங்கிறத நம்ம ஆய்வு பண்ண வேண்டியதா இருக்கு. குறிப்பா லயோலா போன்ற கல்லூரிகள்ல.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் ஃபாத்திமா ஃபர்கானா அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன், நன்றி.
சரி மேம், நீங்கள் 2026 தேர்தல் வந்து வேட்பாளராக களமிறங்க போகிறதா செய்திகள்லாம் வெளியே வந்துட்டு இருக்கு. இந்த வேலையில் வந்து பல கருத்து கணிப்புகள் வந்து 2026 தேர்தலை மையப்படுத்தி வெளியாகி கொண்டே இருக்குது. அதில் வந்து சமீபத்தில் லயோலா கல்லூரியின் முன்னாள் மாணவர்கள் இணைந்து ஒரு கருத்து கணிப்பு வந்து ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அந்த டேட்டாவில் வந்து குறிப்பாக பல கேள்விகள் அதில் கேட்கப்பட்டது. அதில் வந்து தற்போதைய சூழலில் யாருக்கு உங்கள் வாக்குன்றப்போ திமுகவுக்கு 17.7%, ஏடிஎம்கேக்கு வந்து 17.3%, தவெகவுக்கு 12.20%, பாஜக வந்து 5% எடுக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதற்கும் கீழே தான் வந்து நாம் தமிழர் வந்து வாக்களிக்க, நாம் தமிழர் வாக்களிக்க வந்து மக்கள் தயாராக இருக்காங்க சொல்லியிருக்காங்க. இந்த விடயத்தை எப்படி பார்க்குறீங்க?
கல்வி கூடங்கள்ல, காலேஜஸ்ல, ஸ்கூல்ஸ்ல இந்த மாதிரி பசங்களை வந்து ஒரு எக்ஸிட் போல் மாதிரி சர்வே எடுக்கிறது ஆரோக்கியமானது தான் என்னை பொறுத்த வரைக்கும். இன்னும் சொல்ல போனா இன்னும் அரசியல் புரிதலை ஏற்படுத்துவதற்கு முன் வரணும் பல கல்லூரிகளும் சரி அப்படின்னு பல இன்ஸ்டிடியூஷன்ஸும் முன் வரணும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் அது என்ன மாதிரியான அரசியல் ஒரு அமைப்பாக கல்லூரிகள்ல இருக்கணும் அப்படின்னா ஒரு ஹெல்தியான ஒரு அமைப்பு, ஒரு விங்கா இருக்கணும். இப்போ பலருக்கும் பல இன்ட்ரெஸ்ட் இருக்கும். குறிப்பா வந்து வளர்ந்து வரக்கூடிய மாணவர்களுக்கு பல இன்ட்ரெஸ்ட் இருக்கும். சில பேருக்கு ஓவியத்துல இருக்கலாம், சில பேருக்கு நடனத்துல இருக்கலாம், சில பேருக்கு ஆக்டிங்ல இருக்கலாம், சில பேருக்கு வந்து டிஜிட்டல் கிரியேஷன்ஸ்ல இருக்கலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் ஒவ்வொரு ஆற்றல் இருக்கும். அதே மாதிரி அரசியல் புரிதல் என்பது வந்து பரவலா எப்படி ஜென்ரல் நாலேஜ் அப்படிங்கிறது குழந்தைங்களுக்கு அவசியமோ அந்த மாதிரி அரசியலினுடைய புரிதல் என்பது, அரசினுடைய நாலேஜ் அப்படிங்கிறது வந்து எல்லா குழந்தைகளுக்கும் அவசியமாகுது. ஏன் இதை நாம சொல்றோம் அப்படின்னா 18 வயது நிரம்பி எல்லா இளைஞர்களும் வாக்கு செலுத்துவது அவசியம் அப்படிங்கறத நம்மளுடைய அரசியல் சாசனம் வந்து வலியுறுத்துது, அதை எல்லாருக்குமே ஊக்குவிக்குது. அப்படிங்கும்போது அரசியல் கல்வி எவ்வளவு அவசியம் அப்படிங்கிறதான் இதுல உணர்த்துது. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய கல்லூரிகள்லையோ இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன்ஸ்லயோ அது எப்படி மாறி போகுது அப்படின்னா, ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி, ஒரு அரசியல் கட்சியை சார்ந்த அவங்களுடைய ஒரு கிளை அமைப்பாக, ஒரு துணை அமைப்பாக, ஒரு ஒரு கட்டுக்கடங்காத அதிகாரம் எப்படி வந்து இன்னைக்கு கையில அதிகாரம் இருந்தா என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த போக்கு இருக்குல்ல, அது வந்து திருப்பியும் கல்லூரிகள்ல இன்ஸ்டிடியூஷன்லயும் கூட எக்ஸ்டென்சிவா நடக்குதோ அப்படிங்கிற ஒரு ஐயம் தான் நமக்கு ஏற்படுது. அதனுடைய விளைவாக நிறைய இன்னைக்கு நம்ம செய்திகள்ல வந்து ஊடகங்கள்ல பார்க்க முடியுது. எப்படி வந்து கல்லூரி படிக்கிற பிள்ளைங்க வந்து எக்ஸ்டென்சிவா பிஹேவ் பண்றாங்க, ஒரு மாதிரி என்ன சொல்றது, அவங்களுடைய அறிவுக்கு அதிகமான வேலைகளை பண்றாங்க அப்படிங்கிறதான் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இந்த எக்ஸிட் போல் வந்து ஒரு அரசியல் புரிதலோட இந்த மாணவர்கள் வந்து வெளியில கொண்டு வந்தாங்களா, இல்ல ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை சார்ந்த அரசியல் இயக்கங்களா பிரிவுகளா கல்லூரிகள்ல இருக்கா அப்படிங்கிறத நம்ம ஆய்வு பண்ண வேண்டியதா இருக்கு. குறிப்பா லயோலா போன்ற கல்லூரிகள்ல உங்களுக்கு தெரியும், ரொம்ப வந்து அப் டவுன், ரொம்ப வெல் ஆஃபா இருக்கக்கூடிய, பொலிட்டிக்கலி இன்ஃப்ளூயன்ஸ்டா இருக்கக்கூடிய ஆட்கள் தான் வந்து லயோலா கல்லூரி போன்ற கல்லூரிகள்ல படிக்கிறாங்க. அங்க சீட்டு வாங்கணும்னாலே ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் தேவைப்படுது, ஒரு அரசியல் தலைவர்களுடைய யாருடையாவது ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் வந்து தேவைப்படுற அளவுக்கு ரொம்ப பாஷான க்ரௌடு தான் அங்க படிக்க முடியும் அப்படிங்கிற நிர்பந்தம் எல்லாம் வந்து அங்க ஏற்படுது. அப்போ அது கிட்டத்தட்ட திமுகவுடைய துணை கிளை அமைப்புகள் வந்து அங்க செயல்படுவதை நம்மளால பார்க்க முடியுது. அது இல்லாம அது கலைக்கப்பட்டு ஒரு சார்புடைய ஒரு நிலை வந்து கல்லூரி படிக்கிற மாணவர்கள் எடுக்காம பொதுவான சிந்தனைக்கு வந்து ஆட்படுத்தப்படணும் அப்படின்னா குழந்தைங்களுக்கு ஒரு பொதுவான ஒரு விழிப்புணர்வு அரசியல் பாடம் வந்து எடுக்க வேண்டியது அவசியமா இருக்கு. இப்ப நீங்க போய் மாணவர்கள் கிட்ட இயற்கையை பத்தி பேசலாம், சூழலியலை பத்தி பேசலாம், நீங்க மண் வளத்தை பத்தி பேசலாம், மலை வளத்தை பத்தி பேசலாம். ஆனா உங்களை இங்க இன்னைக்கு பவர்ல யாரு இருக்காங்களோ அவங்களே திருப்பி திருப்பி பவருக்கு வந்தாதான் நம்மளுக்கு பெனிஃபிட்ரா, அவங்களே வந்தாதான் நமக்கு வந்து எல்லா விதத்துலயும் நம்மளுக்கு நல்லது, எல்லாமே ஈஸியா இருக்கும் அப்படின்னு பேசுறது சரியா? ஸோ இதுக்கு ரெண்டுத்துக்கும் வேறுபாடு இருக்குல்ல. இந்த அரசியல் புரிதல் என்பது பிள்ளைகளுக்கு மாணவர்களுக்கு மத்தியில ஊட்டப்படணும். அப்போ அது ஹெல்த்தியா இருக்கும். இது நீங்க ஏற்கனவே குறிப்பிட்டது போல ஒரு நரேட்டிவ். இன்னைக்கு அரசியல் கட்சியினுடைய கிளைகளாக எக்ஸ்டென்சிவ் அமைப்புகளாக கல்லூரிகள்ல இருக்கக்கூடியதை நம்ம வரவேற்கல. எல்லாருக்கும் பொதுவான ஒரு அரசியல் விழிப்புணர்வும் நாலேஜும் வந்து கடத்தப்படணும். அப்போது நீங்க இந்த சர்வே எடுங்க. அப்புறம் பிள்ளைகள் சொல்லக்கூடிய பொதுவா நீங்க போய் கேளுங்க. நீங்க லயோலா காலேஜ்ல திமுகவுக்கோ இல்ல அதிமுகவுக்கோ விங்ஸ் இருக்கு, மாணவர் அமைப்பு இருக்கு, அதனால இவங்ககிட்ட இருந்து இந்த மாதிரியான பதில் வருது. நீங்க வேற ஏதோ ஒரு காலேஜ்ல, சாஸ்திரி காலேஜ்லயோ இல்ல வந்து சவிதா காலேஜ்லயோ இல்ல ஒரு ஐ மீன் நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன் அந்த பேர்களை. நீங்க ஒரு ABCD காலேஜுக்கு போயிட்டு இன்றைய சூழல்ல நீங்க சரியான தலைவர், சமகாலத்துல ஒரு நல்ல அரசியல் தலைவர் யாரை சொல்லுவீங்கன்னு கேட்டு அதுல இருந்து சர்வே எடுத்து உண்மையா வெளியில மக்கள் கேளுங்க.
இல்லை இல்லை, இது வந்து
அங்க போற அலுமினாய் கிட்ட கேளுங்க, இங்க போற அலுமினி இங்க இருக்கிற அதை தான் நான் சொல்றேனே. இங்க வந்து குறிப்பா லயோலாவை பொறுத்த வரைக்கும் திமுக தொடர்ச்சியாக அங்க ஒரு மாணவர் அமைப்பு செயல்படுத்திக்கிட்டே வருது. அதுதான் ஒரு இன்ஃப்ளூயன்ஷியலான காலேஜ்னு நம்ம சொல்றோம். ஒரு ஒரு பாஷான, குறிப்பாக ஏற்கனவே பொலிட்டிக்கலி அஃப்ளூயண்டா இருக்கக்கூடிய மக்களுடைய பிள்ளைகள் தான் லயோலால படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஒரு சாதாரண குடிமகன், ஒரு சாதாரண குடிமகள் நல்ல மெரிட்ல மார்க் வாங்கினாலே ஈஸியா போக முடியாது. You cannot get through Loyola college. நீங்க அன்லெஸ் அண்ட் அன்டில் உங்களுக்கு ஒரு ஃபாதரோட ரெக்கமெண்டேஷனோ ஒரு நல்ல பொலிட்டிஷியனோட ரெக்கமெண்டேஷனோ இல்லைன்னா உங்களால காலேஜ்ல த்ரூ ஆக முடியாது. அந்த மாதிரியான பாலிடிக்ஸ் அங்க இருக்கு. காரணம் அங்க லாபி அதிகப்படியான ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி, ஒரு சார்புள்ள அரசியல் கட்சியினுடைய சார்பு நிலை உள்ள எக்ஸ்டென்சிவ் விங்காக அங்க செயல்பட்டு இருக்கிறத பார்க்கணும். அப்போ அது வந்து கிட்டத்தட்ட அது வந்து முழுக்க முழுக்க ஒரு அவங்க ஃபண்டெல்லாம் பண்ணுவாங்க. இப்போ உங்களுக்கு தெரியும். அப்படி ஒரு கட்சியை சார்ந்த சார்பு நிலை கொண்ட அமைப்புகளாக கல்லூரிகள்ல இருக்கிறத வரவேற்க கூடாது. அதை வந்து எப்படி அங்க இருக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷன்லாம் வந்து நம்ம வரவேற்கிறாங்க அப்படின்னு தெரியல. Because ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு ஒரு காலேஜ்ல உங்களுக்கு விங் இருக்குன்னு அதை ஏத்துக்குமா ஒரு காலேஜினுடைய அட்மினிஸ்ட்ரேஷன்? அதை ஏத்துக்கிறது சரியா?
இல்லை.
அதுக்கு தவறு. அப்போ அது லயோலாவை பொறுத்த வரைக்கும் நான் அப்படிதான் நான் பாக்குறேன், அப்படிதான் இருந்துட்டு இருந்திருக்கு. Because நானுமே படிச்சது வந்து ஸ்டெல்லா மேரிஸ்ல தான். ஆனா எங்க காலேஜ்ல கூட வந்து ஒரு சார்பு நிலையில இல்ல சிங்கிள் ஸ்டாண்ட் எடுத்து ஒரு கட்சிக்குனுடைய ஆதரவாளர்கள் மட்டும்தான் ஸ்டூடெண்ட் விங் அமைக்க முடியுமாலாம் இல்லை. ஆனா லயோலால அந்த மாறுபட்ட ஒரு ஒரு நிலை இருக்கு. அந்த ஒரு போக்கு அங்க வந்து கடைபிடிக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. அது எக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸா இருந்தாலும் சரி, அலுமினையாக இருந்தாலும் சரி, பொதுவாக பிள்ளைகளுக்கான அரசியல் விழிப்புணர்வு செய்யணுமே தவிர்த்து ஒரு சார்புடைய கட்சியினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இந்த மாதிரி பிரதிபலிப்பது என்பது தவறு. இது உண்மையாக இருக்காது. அது ஒரு சார்புடைய கட்சிக்காக வந்த ஒரு கருத்து கணிப்பா தான் எடுக்க முடியுமே தவிர்த்து அது பொதுவாக அங்க படிச்ச பிள்ளைங்களோட ஒரு அலுமினைகளோட ஒரு மனநிலையான்னா நம்ம எடுக்க முடியாது. Because அது முழுக்க முழுக்க
மக்களை வந்து சென்றடைஞ்சு களத்தில் வந்து போய் நிறைய சர்வே எடுத்ததை அவங்க மேற்கோள் காட்டுறாங்க. அதில் வந்து மக்கள் பிரச்சனைகளை வந்து தீர்க்கக்கூடிய கட்சிகளாக வந்து திமுக வந்து முதலிடம் 25.3 இருக்காங்க, அதிமுக 22.8 இருக்காங்க, பாஜக 15.7 இருக்காங்க, தமிழக வெற்றி கழகம் வந்து 11.2% இருக்காங்க. தொடர்ச்சியாக நம்ம செய்திகளில் பார்க்கும்போது அனைத்து பிரச்சனையும் முன்னிறுத்தக்கூடிய சீமான் அவர்கள் வந்து இந்த கருத்து கணிப்பில் 10% கூட தொடாமையே இருக்காங்க.
அதாவது நீங்க வழிநெடுக இந்த கருத்து கணிப்புகளை வந்து குறிப்பா அந்த தேர்தல் நேரத்துக்கு முன்னாடி தான் அதிகமா எடுக்கிறத பார்க்க முடியும். இன்னைக்கு 2026 தேர்தல் நெருங்கிருச்சு அப்படிங்கிறத உணர்த்துறது தான் இந்த சர்வே எல்லாம் நம்மளால பார்க்க முடியுது. ஆனா ஏதாவது ஒரு சர்வேல நாம் தமிழர் கட்சிக்கு இவ்வளவு வாக்குகள் வரும்னு அவங்க சொன்னது போல நடந்திருக்கான்னு சொல்லுங்க. உங்க உள்ள சான்றை தொட்டு சொல்லுங்க அந்த மாதிரி நடந்திருக்கா அப்படின்னு. இதுவரைக்கும் நீங்க சி ஓட்டர்ஸ்ன்னு இருக்கட்டும், இல்ல IPDSன்னு இருக்கட்டும், எத்தனை சர்வே அமைப்புகளை எடுத்துக்கொண்டாலும் நாம் தமிழர் கட்சியை ஒண்ணு அதர்ஸ் லிஸ்ட்ல வைப்பாங்க. ஆனா அதர்ஸ்க்கு தான் அதிக வாக்கு வரும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போது கூட சில இடங்கள்ல 10 விழுக்காடு அதர்ஸ்க்கு கொடுத்து நாம் தமிழர் கட்சிக்கு அதை விட கீழே கொடுக்குறாங்க அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய வன்மத்தை நம்ம புரிந்து கொள்ள வேண்டியதா இருக்கு. நாம் தமிழர் கட்சியினோட வளர்ச்சி வந்து ஒரு கையில பிடிக்க முடியாத ஒரு வளர்ச்சி. அது வந்து ஒரு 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 வியப்பான ஒரு வளர்ச்சி. நாம் தமிழர் கட்சி எந்த பின்புலமும் இல்லாம, அதிகாரமோ ஊடகமோ பணமோ எந்த ஒரு பின்புலமும் இல்லாம வந்த ஒரு கட்சி அப்படிங்கறனால அதை நீங்க வேற யாரோடையும் ஒப்பிட்டே பார்க்க முடியாது. 234 தொகுதியிலையும் ஒரு கட்சி வந்து தொடர்ச்சியாக போட்டியிட்டதுன்னு ஏதாவது ஒரு கட்சியை நீங்க சொல்ல முடியுமா?
முடியாது.
ஏதாவது ஒரு அரசியல் கட்சி வந்து தொடர்ச்சியாக குறைந்து வந்து, அதாவது வெற்றி பெறாம வாக்குகளை வந்து அதிகமா வாங்கியிருக்குன்னு சொல்ல முடியுமா? இல்ல. இப்ப இதை எடுத்துக்கோங்களேன், மக்கள் நீதி மய்யத்தை எடுத்துக்கோங்களேன். முதல்ல வந்தாங்க, வாக்குகள் கிட்டத்தட்ட 3.78 எல்லாம் வாங்கினாங்க. அதற்கு பிறகு 2021 நின்னாங்க, பல இடங்கள்ல தோத்தாங்க, பல இடங்கள்ல வந்து மூன்றாம் இடம், சில இடங்கள்ல வந்து பின்னுக்கு தள்ளப்பட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் அவங்க என்ன ஆனாங்க, இன்னைக்கு எங்க இருக்காங்க, அவர்களுடைய அமைப்புல இருந்த ஆட்கள் எல்லாம் எங்க அப்படிங்கிற கேள்வி எல்லாம் இருக்கு. ஆனா அவங்களுக்கு அந்த சர்வே அமைப்புகள் என்ன விழுக்காடு கொடுத்துச்சு? கட்டாயம் இவங்க வந்துருவாங்க 2021 அவங்க மூன்றாவது இடத்துல இருப்பாங்கன்னு தானே பல சர்வே ரிப்போர்ட்டுகள் கொடுத்துச்சு. ஆனா அவங்களோட நிலைமை என்ன ஆச்சு? மொத்தமாகவே அவர்கள் கிட்டத்தட்ட 36 40 தொகுதிகள்ல தான் 3 இடங்கள்ல. ஆனால் நாம் தமிழர் கட்சி 117 177 இடங்கள்ல மூன்றாவது இடத்தை வந்து 2021 சட்டமன்றத்துல தொகுதியில பிடிச்சது. அவங்க சொல்ற விழுக்காடு ஒன்னா இருக்கும், ஆனா நமக்கு கிடைக்கக்கூடியது வேற ஒரு நம்பர்ஸா தான் இருக்கும். அதனால இந்த சர்வே ரிப்போர்ட் மேலெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு நம்பிக்கை இல்லை, மக்கள் மீது இது ரொம்ப ரொம்ப ஏர்லி ப்ரெடிக்ஷன் தான் நான் நினைக்கிறேன். இவ்வளவு நாட்கள் இடைவேளை இருக்கு, இன்னும் என்னென்னமோ மேனிப்புலேஷன் பண்றதுக்கு எல்லாரும் தயாராகிட்டு இருக்காங்க. குறிப்பா மற்ற அரசியல் கட்சிகள் எல்லாத்தையும் சொல்றேன், ஆயத்தமாயிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு ஆர்கானிக்கான பாலிடிக்ஸை, மக்கள் அரசியலை, குறிப்பா மக்களினுடைய இன்னல்களை சிக்கல்களை மக்களாக நின்று அந்த இடத்துல இருந்து போராடுற ஒரு கட்சியை நீங்க வந்து என்ன சொல்றது, ஓப்பனா நீங்க பார்த்து சொல்லிடலாம் இந்த கட்சி இருக்குப்பா அப்படின்னு. நாங்கள் அரசியல் கட்சி தான், ஆனா போராட்டம்னு வரும்போது மக்கள்ல இருந்து வந்தவங்களா எங்களுக்கு அந்த வழி தெரியும். நாங்க தான், எங்களுக்கு தான் அந்த பிரச்சனை, அந்த பிரச்சனைக்காக நாங்க போராடுவோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கட்சியா நீங்க நாம் தமிழர் கட்சி சொல்லலாம். ஸோ அந்த சர்வேக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய விழுக்காட்டுக்கும் என்னைக்குமே ஒத்து போனது கிடையாது. அவங்க சொன்னது உண்மையாக இருந்ததும் கிடையாது. உங்களுக்கு சி ஓட்டர்ஸ் தெரியும், எல்லா கட்சிகளையும் வந்து லிஸ்ட் போட்டாங்க. ஆனால் மரியாதைக்குரிய சகோதரர் விஜய் அவர்களுடைய கட்சிக்கு மட்டும் அவங்க என்ன பேர் தெரியுமா போட்டாங்க? தளபதி விஜய் அப்படின்னு பேர் போட்டாங்க. மற்றவங்களுக்கு ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி, சீமான். ஆனா விஜய்க்கு மட்டும் தளபதி விஜய். அது என்ன தளபதி விஜய்ன்னு தெரியல. அப்ப அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு மேனிப்புலேஷன் இருக்கு அப்படிங்கிறது உங்களால உணர முடியுது. பொதுமக்களுக்கும் அதை முடியும்ல. ஸோ பொதுமக்களை நீங்கள் முட்டாள்கள் என்று நினைத்து அவங்கள பே பண்ணி அவங்கள நீங்க சர்வே எடுத்து அவங்கள்ட்ட ஒரு நரேஷனை செட் பண்ணணும்னு நினைக்கும் போது மக்கள் அங்கதான் சூதானம் ஆவாங்க. கட்டாயம் ஒரு விழிப்புற்ற சமூகம் வந்து உருவாக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத வரக்கூடிய தேர்தல் நமக்கு உணர்த்தும்.
ஆனால் இந்த தேர்தலில் 2026 பார்க்கும்போது ஏகப்பட்ட சர்வே வந்து தொடர்ச்சியாக வருவதை வந்து பார்க்க முடியுது. டக்கு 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 டக்குன்னு அடுத்தடுத்த சர்வேக்களை வந்து வெளியிட்டே வராங்க. எல்லாத்துலேயுமே naam tamilar வந்து புறந்தள்ளுற அந்த ஒரு விஷயமும் வந்து தெளிவாக தெரியுதுன்றப்போ 2026க்கு இன்னும் 10 மாத காலம் இருக்குது அந்த எலெக்ஷனுங்கன்ற பட்சத்தில் தொடர்ச்சியாக இந்த சர்வேக்கள் வரும்போது மக்கள் மனநிலை வந்து என்னவா ஆகக்கூடும்ன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. தோக்குற கட்சிக்கு ஏன் ஓட் போடணுன்ற மனநிலை இருக்கக்கூடிய மக்கள் வந்து இங்கே நிறைய பேர் இருக்காங்க.
இல்ல இந்த கேள்வியிலே பிழை இருக்குன்னு நான் பாக்குறேன். நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றிக்கான முதல் படி எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் 2026 எங்களை பொறுத்த வரைக்கும் தெரியுது. நீங்க ஒரு லேமேன் கிட்ட கூட கேளுங்களேன், ஒரு காமன் மேன் கிட்ட கூட கேளுங்களேன், இந்த முறை எப்படி இருக்கு வாய்ப்பு அப்படின்னா எல்லோரும் சொல்லக்கூடியது இவங்கள மாதிரி உண்மையும் நேர்மையுமாக களத்துல நிக்கிறவங்க யாருமே இல்லை. கட்டாயம் வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு வந்து 234 தொகுதிகள் நம்ம கிட்ட இருக்கு. அதிகபட்ச மெஜாரிட்டிக்கு உங்களுக்கு எவ்வளவு வந்து வெற்றி நமக்கு தேவைப்படுது? திமுக எத்தனை வச்சிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு 60 சீட் வச்சிருக்குமா? ஒரு 70 சீட் வச்சிருக்குமா? மீதி எல்லாம் கூட்டணி கட்சிகள் வச்சிருக்கிறது தானே. ஏன் எங்களால ஒரு 60 சீட்டு கூட வின் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? கூட்டணியை வச்சு ஒரு கட்சி ஆட்சியே பிடிக்க முடியும் அப்படின்னா தனித்து ஒரு சீரான கொள்கையை வைத்து நாம் தமிழர் கட்சியால ஏன் வர முடியாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? மக்கள் இதை உணர தொடங்கிட்டாங்க. மக்கள் கட்டாயம் நாம் தமிழர் கட்சிக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அவங்களுக்கு கட்டாயம் அவங்கள வந்து எதிர்கட்சியாவது ஆகணும்னு நினைக்கக்கூடிய ஆதங்கப்படக்கூடிய மக்கள் ஒரு பக்கம் இருந்தா அவர்கள் எப்படியேனும் ஆட்சியில உட்காரணும், அதிகாரத்துல இருக்கணும், அதிகாரத்துல இவங்க வந்து இருந்து சரி செய்யணும்னு நினைக்கக்கூடிய பல லட்சம் மக்கள் வந்து இங்க இருக்கிறாங்க. அப்படிங்கறனால இந்த டிமென்ஷன்ல நீங்க பார்க்கணும். இந்த கோணத்துல நம்மளுடைய பார்வையை செலுத்தணும் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். தோக்குற கட்சி தோக்குற கட்சினா மக்கள் வாக்கு செலுத்தினா எப்படி தோப்போம்?
நிச்சயமா
எப்படி தோப்போம் மக்கள் வாக்கு செலுத்தினா? மக்கள் மாற்றத்தை விரும்புறாங்கிற பட்சத்துல மாற்றத்துக்கான, உண்மையான மாற்றத்துக்கான வாக்குகளை செலுத்துறாங்கிற பட்சத்துல எப்படி நாம் தமிழர் கட்சி வீழும்? நாம் தமிழர் கட்சி 21லயே 3 இடங்கள், மூன்றாவது இடத்துல 177 இடங்கள்ல வந்து தொற்றிருக்கு. அப்ப 2026 நீங்க பாத்துக்கோங்க, எத்தனை இடங்கள்ல வெற்றி, எத்தனை இடங்கள்ல இரண்டாவது இடம், எதிர்கட்சி அந்தஸ்தை பிடிக்குதா இல்ல ஆட்சியை பிடிக்க போதா அப்படிங்கிறது தான் நம்ம வந்து நெருக்கி பார்க்கணுமே தவிர்த்து மத்தது வந்து நமக்கு வந்து கவலை இல்லை. ஏன்னா நீங்க நினைக்கலாம் டிவிக்கே வந்துருச்சு, விஜய் சகோதரர் வந்துட்டாங்க.
இல்லை, அதை தான் கேட்கலான்னு வந்தோம் மேம். இப்போ 2021 கமலஹாசன் உள்ளே வராரு, மிகப்பெரிய ஸ்டார், உலக நாயகன், அவர் உள்ளே வரும்போது கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சியில் காணாமே போயிடும் அப்படின்ற ஒரு விஷயம்லாம் வந்து ஃபுல்லாகவே டிவி டிபேட்ஸில் கூட உட்காந்து பேச ஒரு விஷயத்தெல்லாம் பார்க்க முடியுது. தற்போது அதே ஃபோக்கஸ் விஜய்க்கும் தராங்க.
நீங்க
நாம் தமிழர் தான் விஜய் வந்து நல்லா வந்து களத்தில் வந்து முன்ன வந்துருவார் அப்படின்ற ஒரு நெரேட்டிவ்லாம் செட் பண்ணுறாங்கல்ல.
இல்ல இந்த மாதிரியான ஒரு மோக அரசியல் வந்து 2016லயே வீழ்ந்துருச்சுன்னு நினைச்சிருக்கேன். மரியாதைக்குரிய ஐயா விஜயகாந்த் அவர்கள் இருக்கும்போது அவருக்கு இருந்த ஒரு மிக மிஞ்சிய ஒரு ஊடக வெளிச்சமாக இருக்கட்டும், அதை தாண்டி அவர்கிட்ட ஒரு சொல்லாளுமை இருந்தது, அதை தாண்டி அவர்கிட்ட ஒரு உண்மையாகவே ஒரு சமூக அக்கறை இருந்தது நம்மளால பார்க்க முடியுது. என்ன சொல்றாங்கன்னா, அவர் படப்பிடிப்பு காலத்திலேயே அவர் ஷூட்டிங் நடந்தாலும் அவர் பார்க்க வர மக்களை கட்டாயம் பார்ப்பாராம். அவர் இப்ப பார்க்க வர மக்களை லஞ்ச் ஹவர்ஸ்ல, அவரோட லஞ்ச் டைம்ல கட்டாயம் மீட் பண்ணுவாரு, அவரோட சேர்ந்து எல்லாருக்குமே உணவளிப்பாரு அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் நமக்கு வந்து வருது. சரி, இதுல நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, 2016ல திமுக தோல்வி அடையுது. ஆனால் அந்த திமுக தோல்வியினுடைய விழுக்காடு எவ்வளவு தெரியுமா? ஒரு விழுக்காட்டுல தோல்வி அடையுது.
மக்கள் நல கூட்டணி உள்ளே இருந்தாங்க அப்போ
ஒரு விழுக்காட்டுல தோல்வி அடையுது. அந்த 2016ல நாம் தமிழர் கட்சி வாக்கின் விகிதம் தெரியுமா?
ஒன்று
1.3 விழுக்காடு வாக்குகளை எடுத்தது. அப்போ எவ்வளவு குரூஷியலான ரோலை நாங்க அன்னைக்கே பிளே பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். அதனால அந்த திரை மோகம் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக இன்னைக்கு செலுத்தப்படக்கூடிய ஒரு ஆர்டிபிஷியலான ஒரு விஷயம், ஒரு செயற்கையான ஒரு ஈர்ப்பு அப்படிங்கிறத மக்கள் உணர தொடங்கிட்டாங்க. எப்படி நீங்க வந்து கமல்ஹாசன் அவர்கள் வரும்போது மக்கள் நம்பினாங்கன்னு நினைச்சீங்களோ, அது மாறி திருப்பி விஜய் வரும்போது மாறும்னு நினைக்கிற மக்களுக்கும் ஒரு ஏமாற்றம் கட்டாயம் உருவாகும் இல்லையா? 2026ல சகோதரர் விஜய் அவர்கள் வந்து உள்ளபடியே உண்மையும் நேர்மையுமாக நிக்கிறாருன்னா நாங்களே வரவேற்க தயாரா இருக்கோம் அவரை. அதை விடுத்துட்டு நான் இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணதான் வரேன் அரசியலுக்குள்ள, நாளைக்கு எனக்கு தோல்வினா திருப்பி படம் நடிக்க போயிருவேன்னு சொல்றவரை புரிந்து கொள்ளாமலா இருப்பாங்க மக்கள்? கட்டாயம் புரிந்து கொள்வாங்க. 26க்கு அப்புறம் வேற மாதிரியான இன்னும் ஒவ்வொரு முறையும் நீங்க ஆட்களை வந்து இறக்கிட்டே இருப்பீங்க. விஜய், ரஜினி, நீங்க வந்து விஜயகாந்த் அப்படின்னு சொல்லி வரிசையா ஆட்களை வந்து திரை உலகுல இருந்து இறக்கிட்டு தான் இருப்பீங்க. ஒருவர் கவிதை எழுதியிருந்தார் பாருங்க, காரை மைந்தன் சொல்லி மரியாதைக்குரிய ஐயா, நடிப்பு சாரி அரசியல் நடிப்பானதால் நடிகர்களுக்கு அரசியல் எளிதானது அப்படின்னு சொல்லி ஒரு கவிதை எழுதினார். எவ்வளவு உண்மை பாருங்க. இன்னைக்கு நடிப்பு தான் அரசியலா இருக்கு, உண்மையா யாரும் இல்ல. உண்மையும் நேர்மையா நிக்கிறவங்கள மக்கள் எடுத்து பாக்குறதுக்கு விருப்பம் இல்லை. ஆனால் நாங்கள் மக்களிலிருந்து வந்தவர்கள் அப்படிங்கறதுனால, மக்களுடைய உணர்வை நன்கு உணர்ந்தவர்கள் என்றதுனால எங்களுக்கு சலிப்பு இல்லை. எங்களுடைய கடமை, எங்களுடைய இறுதி மூச்சு இருக்கிற வரைக்கும் உண்மையா இருந்து செத்து போறதுதான். அந்த மனநிறைவோடவாவது நாங்க இருந்து போவோங்கிறத எத்தனையோ மேடையில எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சொல்லியிருக்கிறாரு. அதைத்தான் வழிமொழிந்து எங்களை போன்ற இளைய பிள்ளைகளும் இருக்கிறோம். அதைத்தான் மக்களுக்கும் கடத்துறோம். இருக்கிற வரைக்கும் சரியான ஒரு சஸ்டெயினபிள் லிவிங்கை, ஒரு தற்சார்பு பசுமை பொருளாதாரத்தை உருவாக்கணுங்கிற ஒரு தொலைநோக்கு கனவோட நம்ம இருக்கிறோம். காமராஜ் மாதிரி இருக்கணும், ஐயா கக்கன் மாதிரியான ஒரு ஆட்சி கொடுக்கணும், ஐயா பகத்சிங் போல ஒரு துணிவான ஒரு தலைவராக இருக்கணும் அப்படிங்கிறத வெறும் வரலாற்று அளவுல சொல்லி கடத்தி பேசிட்டு போவதற்காக மட்டும் இல்லை, உண்மையாகவே அதற்கான திட்டத்தை வகுத்து வைத்திருக்கக்கூடிய ஒரே அரசியல் கட்சி. நீங்க ஒன்னும் இல்லை, மரியாதைக்குரிய விஜய் அவர்கள்கிட்ட என்ன கொள்கை இருக்குன்னு சொல்லுங்க. மேனிஃபெஸ்டோ வச்சிருக்காங்களா? எது பண்ணணும்னாலும் எங்களை தாண்டி நீங்க பண்ண முடியாது. உலக வளர்ச்சிக்கு உகந்த கருத்தியலை கொண்ட ஒரு மேனிஃபெஸ்டோ நாங்க வச்சிருக்கோம். அதை தாண்டி உங்களால சிந்திக்க முடியுமா? பூவுக்கும் புல்லுக்கும் பூச்சிக்கும் பூண்டுக்கும் எறும்புக்கும் எல்லாவற்றிற்குமான அரசியலை பேசி ஒரு அரசியல் அமைப்பை நாங்க ஒரு மேனிஃபெஸ்டோவை வடிவமைச்சு வச்சிருக்கோம். அதை தாண்டி உங்களால ஒரு கொள்கையை சொல்ல முடியுமா? இனிமேல் நீங்க சொல்லணும்னா இதை பார்த்து தான் சொல்லணும். இதை தாண்டி வேற அரசியல் இல்லை. அப்படி ஒரு தெளிவான பாதையில ரொம்ப வாசிபரஸா, ரொம்ப என்ன சொல்றது, எந்த கேள்வியை கேட்டாலும் தர்க்க ரீதியாக அதற்கான சரியான தரவுகளோட பதில் சொல்லக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவன் தலைமையேற்றிருக்கிறார். அவரோட ஒப்பிடும்போது இங்க இருக்கக்கூடிய எந்த அரசியல் கட்சியோட தலைவர் சரியா நேர்த்தியா இருக்காருன்னு சொல்லுங்க. இந்த மக்களை ஆளுவதற்கு ஒரு சிறந்த எபிலிட்டியோட எல்லா கேலிபரோடையும் இருக்கக்கூடிய ஒரு தலைவரை சொல்லுங்க. சும்மா ஒரு ஃபேண்டம் இருந்தா போதுமா? திரைத்துறையில அவருக்கு பிரபலம் இருக்கு, ஒரு சிறந்த நடிகருங்க, நல்லா ஆக்ட் பண்றாருங்க, நல்லா நடனம் ஆடுறாருங்க, அதுதான் ஒரு நாட்டை ஆள்வதற்கான ஒரு குவாலிட்டியா? அதுதான் அதுக்கான குவாலிஃபிகேஷனா? எந்த ஒரு இளைஞர்களும் படிச்ச பிள்ளைகளும் அந்த மாதிரியான விஷயத்துல எப்படி சொல்றது, அதுக்கான வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. உண்மையாகவே 5 ஆண்டுகள் நம்ம வந்து ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கிறோம், ஒரு ஆட்சியாளரை தேர்வு செய்யறோம் அப்படின்னா அவங்க என்ன கேலிபர்ல இருக்கணும், எப்படி படிச்சவங்களா இருக்கணும், என்ன மாதிரியான ஆட்சி நமக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்மளுடைய மனசாட்சி அவங்க பிரதிபலிக்கிற கூடியவர்களாக இருக்கிறாங்களாங்கிறத பார்க்கணும். எப்படி நம்ம வந்து எப்போதும் சொல்வது போல ஒரு பட்டு துணியை யூஸ் பண்ணிட்டு திருப்பி த்ரோ பண்ணிடுவோம். ஆனா அதையே வந்து தேடி தேடி வாங்குறோம்ல. ஒரு வாட்ச் வாங்கணும்னா, ஒரு பேண்ட் வாங்கணும்னா, ஒரு ட்ரெஸ் வாங்கணும்னா பல கடைகளை ஏறி இறங்கி தேடி உங்களுக்கு பிடித்த மாதிரி ரொம்ப அழகா இருக்கிற மாதிரி குவாலிட்டியா இருக்கிற மாதிரி வாங்குற மாதிரி இந்த மண்ணை ஆளக்கூடிய அந்த தலைவனை தேர்வு செய்யும் போது தேடி தேடி பார்த்துதான் மக்கள் வாக்கு செலுத்தணும். அதை செய்வார்கள். 26 உங்களுக்கான இறுதி வாய்ப்பு. அப்படி இல்லைனாலும் இந்த மண்ணுக்காக இருந்து செத்து போவோம் அப்படிங்கிறது தான் எங்களோட நிலைப்பாடு. அதனால அதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை.
பல்வேறு கேள்வி தெளிவாக இருந்துச்சு. நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.